சாப்பிட்டவங்களாம் உயிரோடு இருக்காங்கல்ல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. சரி, இனிமேல் அப்படி தயாரிக்கிங்கன்னு சொல்லிட்டு அதை அது யாருக்கு ஒப்பந்தம் கொடுத்தோமோ அதை நீக்கிட்டு வேறு வேலையை பார்த்து போகணும். இதுவே ஒரு தேசத்தின் மிகப்பெரிய பிரச்சனை, ஒரு நாட்டின் பிரச்சனையை கொண்டு போகிறது எப்படி? கோயில், லட்டு, பூந்தி, சிலேபியை விட்டே வெளியில் வர மாட்டீங்களே நீங்கள். எங்கள் பசி, எங்கள் மக்கள், நாட்டு மக்களின் பிரச்சனை ஒரு கோடி இருக்குது. உங்களால் உருவாக்கப்பட்டது, ஆட்சியில் இருக்கிறவங்களாலே உருவாக்கப்பட்ட பிரச்சனையே ஏகப்பட்டது இருக்குது. அதை பற்றி பேசவே இல்லையே நீங்கள். இப்போ ஒரு பிரச்சனையில் லட்டை பிடிச்சிட்டு கிளம்பிட்டீங்க. சரி, அதில் அவங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்னா அதை தவறு. அந்த தவறு யார் அதை செஞ்சாங்களோ அவங்க அவங்கக்கிட்ட தான் விசாரிக்கணும். ஒரு ஒப்பந்தம் கொடுத்துருப்பாங்க ஒரு நிறுவனத்துக்கு, அப்படித்தானே அது. அப்போ எங்கே ஏன் இந்த மாதிரி வேலையை செஞ்சீங்கன்னா அவங்கள தான் கேட்கணும்.
கூட்டணி.
அதை விட்டு நாட்டின் பொது பிரச்சனை மாதிரி இதை கொண்டுகிட்டு போகிறது இது சமூக நீதி இல்லை, அநீதிங்கிறோம். இப்போ எங்கள் ஐயா பத்து புள்ளி அஞ்சு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அவர் கேட்டது இருபது, நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துருக்கீங்க. படையாச்சி எவ்வளவுன்னு எண்ணிட்டீங்கன்னா அது எட்டு தான் வருதுன்னு கொடுத்தீங்கன்னா எங்கள் ஐயா எதிர்க்க போறாரா என்ன? நீ எடுத்து கொடுக்குற, எண்ணி கொடுக்க மாட்ற. நீ ஏன் அள்ளி கொடுக்குற, அளந்து கொடுக்க மாட்ற. சரி, அருந்ததியருக்கு மூணு விழுக்காடு கொடுத்தீங்க, மூணு விழுக்காடு எண்ணீங்களா? எண்ணுனீங்களா? சரி, அவங்களுக்கு மூணு விழுக்காடு நான் அப்படியே கொடுத்துட்டீங்க. நாங்கள் கள்ளர் மறவர் அகமுடையர்னு இருக்கோம் எம்பிசியில். எங்களுக்கு தனித்தனியாக கள்ளருக்கு எவ்வளவு, அகமுடையருக்கு எவ்வளவு, மறவருக்கு எவ்வளவுன்னு எடுத்து கொடுத்தீங்களா? என்ன உங்க கணக்கு இல்லை? எல்லாம் ஓட்டக்குறி வச்சே நகர்ந்து போனீங்கன்னா நாட்டை காப்பாத்துறது யாரு?
ஒரே நாடு ஒரே தேர்தல் சார். ஒரே நாடு ஒரே தேர்தல். மத்திய அரசு இப்ப
அதெல்லாம் நடக்க போறது இல்லை. அது சும்மா ஏதோ அவங்களுக்கு பிரச்சனை. அது மாதிரி பிரச்சனைகளை திருப்பி விடுறதுக்கு இது இப்போ ஒரு பிரச்சனை. இப்போ லட்டு பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு, மொத்த நாட்டுக்கு அந்த ஒரு பிரச்சனை. ஒரு தேர்தல் சாத்தியமா? ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடாது. பல கேள்விகள் இருப்போம், பதில் இருக்கா? இப்போ ஒரு கேள்வி, ஐயா மோடி ஐயாவை ஆட்சியை சந்திரபாபு நாயுடு ஐயாவும் நிதிஷ்குமார் ஐயாவும் தாங்கிட்டு இருக்காங்க, ஆதரவு இல்லைன்னு விலகிட்டாங்க. மொத்த இந்தியாவுக்கும் தேர்தலா? மாநிலங்களை எல்லாம் கலைச்சிட்டு எல்லா மாநிலத்துக்கும் தேர்தலா? உங்களால முடியுதா? நீங்க மேற்கு வங்கத்துல எத்தனை தொகுதி? நாற்பத்தி ரெண்டு தானே? நாற்பது. எதுக்கு ஏழு கட்டமா நடத்துனீங்க? பீகார்ல நாற்பத்தி ரெண்டு, எதுக்கு ஏழு கட்டம்? அசாம்ல பதினாலு, எதுக்கு மூணு? பாதுகாப்பு ஒரு மாநிலத்துல பாதுகாப்பு கொடுக்க முடியாத அளவுக்கு நீங்க பத்தாண்டு ஆண்டுட்டு நாட்டையே பாதுகாக்கணும்னு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க. சொல்லு, நீங்க சொல்லுங்க. அப்ப உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல. அதுக்கு இவ்வளவு பெரிய இராணுவம், இவ்வளவு பெரிய உளவு கட்டமைப்பு, இது நீங்க அப்ப தோல்வியை ஒத்துக்குங்க, எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படின்னு. இப்ப உயர்தரக விடுதி இருக்கு பாருங்க, ஐந்து நட்சத்திர விடுதிகள், இந்த சுற்றுலா பயணிகள் அதிகம் வர ரெசார்ட்டுகள்லாம் வச்சிருக்காங்க இல்லையா? அந்த மாதிரி இடங்கள்ல இந்த சீமை மதுவை நாங்கள் அனுமதிக்கிறோம். இந்த தெருவுக்கு தெரு வச்சிருக்கிற அந்த மதுக்கடைகள், குறிப்பாக டாஸ்மார்க், அதை மூடிடுறோம்.
இது மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலில் வைக்கணும் அப்படின்னு நம்ம மதுவிலக்கு கொள்கையை கொண்டு வரணும்னு சொல்றீங்க. ஆனா நீங்க சொல்ற தலைவர்கள் வந்து உங்களுடைய தொண்டர்களுக்கு வந்து மதுவிலக்கு குடிக்கக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்றீங்களா?
சொல்றோம்ல, எழுதுறாங்கல்ல பத்திரிகையில, மது வாடையே இல்லாத மாநாடு நடந்ததுன்னா நாம் தமிழர் கட்சி மாநாடுன்னு எழுதுனது உங்களுக்கு அனுப்பட்டா? அனுப்பட்டா? அத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பேர் கூடின இடத்துல ஒரு கடையில குடிச்சிட்டு தகராறு பண்ணா, ஒரு இடத்துல சாப்பிட்டு காசு கொடுக்காம போனா அப்படின்னு நீ செய்தி நீங்க படிச்சது உண்டா? ஒழுங்கா வருவார்கள், ஒழுங்கா செல்வார்கள்.
ரெமெடி.
இருக்கல மிகப்பெரிய பாதிப்பு பொருளாதார பாதிப்பு உங்களுக்கு தெரியும். பொருளாதார உங்களுக்கு உங்களுக்கு தெரியல, பொருளாதார அடிமை வந்து எந்த காலத்திலும் விடுதலை அடைய முடியாது. ஒரு நாடு பொருளாதார விடுதலை அடையலைன்னா அடிமை தான். ஐபோனு அமெரிக்கா, சாம்சங்கு சீனா. அப்ப எல்லாரு கையிலையும் ஒரு கையில அமெரிக்கா இருக்கு, இன்னொரு கையில சீனா இருக்கு, ரெண்டு கையில தான் இந்தியா நடந்துட்டு இருக்கான். அப்ப இந்தியாவின் பொருளாதாரம் எங்க இருக்குன்னு நீங்க பார்த்துக்க வேண்டியதான். உங்க வீட்டு திரைச்சேலை, சிகரெட்டு போய்ச்சிட்டு தட்டுற சாம்பலை தட்டுற ஆஸ்ட்ரே, சன்னல் திரைச்சேலை, மேசை, நாற்காலி எல்லாம் சீன பொருள்கள் வந்து இறங்கிட்டுது. ஒரு பொருளாதார படையெடுப்பை அவன் செஞ்சிட்டான். இதுல வந்து பாதிப்பு இல்லைன்னா எப்படி சொல்ல முடியும்? பாதிப்பு இருக்கத்தான் செய்யும்.
ஜனநாயகத்தின் பாதுகாப்பு கூட்டணி தான் சொல்றாங்க சார். ஜனநாயகத்தை பாதுகாக்கணும்னா கூட்டணி அவசியம்.
ஜனநாயகத்தின் பாதுகாப்பு கொள்கை தான், கூட்டணிலாம் கிடையாது. கூட்ட எனக்கு முன்னத்தி ஏறா இருந்த எங்க அண்ணன் பெரியவர் தமிழரசன் சொல்றார், சாதி மதம் இந்த சாராயம் இந்த போதை புரட்சியை தடுக்கிற கொடியமா கொடுமையான ஆயுதமா இருக்குடாங்கிறார். இப்ப அதை தாண்டி சாதி மதம் சாராயம் பணம் திரைக்கவர்ச்சி, இது அஞ்சு காரணிகள் பெரிய இடையூறா இருக்கு. அதுக்கு மே
திமுகவோட பி டீம் அதிமுகன்னு சொல்றீங்க அடிக்கடி, அதுக்கு என்ன காரணம்னு சொல்ல முடியுமா?
பிடின்னு சொல்லல, ரெண்டுக்கும் கொள்கை வேறுபாடு இல்லைன்னு சொல்றேன். அது அதாவது ஒரே கட்சின்னு தான் சொல்றேன். இந்த கொடியில அண்ணா இருப்பார், அங்க இருக்க மாட்டார். வேற இங்கேயும் திருட்டு இருக்கும், அங்கேயும் திருட்டு இருக்கும், இங்கேயும் ஊழல் லஞ்சம் இருக்கும், இங்கேயும் மண்ணாளி விற்பாங்க, மலையை குடஞ்சி விற்பாங்க, இங்கேயும் சாராயம் இருக்கும், அங்கேயும் சாராயம் இருக்கும். என்ன இங்கேயும் ஒரு ஃபார்மாலிட்டிஸ்லாம் தெரியும்ல அப்படின்னு கேட்பாங்க. நீங்க பணியிட மாற்றத்துக்கு வர்றீங்கன்னு வைங்கள தம்பி, நீ ஃபார்மாலிட்டிஸ்லாம் தெரியும்லன்னா ஆமா ஆமா என்ன போனதுல நாற்பது கொடுத்தான், இப்ப கூடிருச்சு அறுபது, இவ்வளவுதான். ஆனா அதேதான். அப்ப நீங்க இதுல என்ன மாற்றம் கண்டுட்டீங்க திமுக அதிமுகவுக்கு? ஒண்ணும் கிடையாது. அப்ப அதனால இது ரெண்டும் ஒரே கோட்பாட்டை கொண்ட கட்சிகள். காங்கிரஸுக்கு பிஜேபிக்கு என்ன மாறுதல் கண்டுட்டீங்க? இப்படி பார்ப்போம். இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்தது, ஜிஎஸ்டி, இந்த என்ஐஏ, என்ஆர்சி இதெல்லாம் கொண்டு வந்தது யாரு? சி இதெல்லாம் எல்லாத்தையும் கொண்டு வந்தது அவங்க தானே. அதை இவர் செயல்படுத்துறாரு. காங்கிரஸ் கொண்டு வந்தது நான் செயல்படுத்த மாட்டேன் ஐயாவும் சொல்லல. இலங்கையில எங்களை எங்க மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு அதிபராகணுங்கிற ஆசை, அது விடு, அது இல்லை, இயலுது இயலல. ஆனால் ஒரே கருத்துருவாக்கத்துல ஒற்றுமையா தமிழ் மக்கள் நிக்கிறோம்னு காட்ட தேவை இருக்கு. அதுக்கு ஒரு ஆளை நிறுத்தி நாங்க வாக்கு செலுத்த வேண்டி இருக்குது. அதுதான் அந்த பொது வேட்பாளர். நாங்க வர்றோம், ஆள்றோம், வெல்றோம், வெல்றோம், அது இல்லை. தமிழ் மக்கள் ஒன்னா இருக்கோம், எங்களுக்கு பொது வாக்கெடுப்பு, தனித்தமிழ் ஈழம் தவிர வேற தீர்வு இல்லை.
அதுக்கு தான் அதை தான் நோக்கி போகணும். அது இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள் கூட நடக்கலாம். அதுக்காக தான் அந்த தேர்தல் நடக்குது. அதை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விவசாய சின்னமா இல்ல மைக் சின்னமா சார்?
மைக் இல்லை,
மைக்.
உறுதியா மைக் இல்லை. சின்னம் என்னன்னு சொல்றேன். ஆனா வேற சின்னம், வேற சின்னம்னா என் எண்ணத்துக்கு ஏற்ற சின்னம்.
சார், தென் தமிழகத்திலிருந்து சென்னைக்கு தலைநகர் சென்னைக்கு போகிறது பல இடையூறுகள் இருக்குது, பல கிலோமீட்டர் டிராவல் பண்ண வேண்டி இருக்குது. அது தமிழகத்தினுடைய தலைநகரம் மாற்றணுமா இல்லை தமிழகத்தை ரெண்டா பிரிக்கணுமா? அதாவது?
அதுல ரெண்டா பிரிக்கிறது மூணா பிரிக்கிறதுலாம் சும்மா அதை பேச பிஜேபி பேசிட்டு தெரியும். முதல் உத்தரப்பிரதேசத்தை பிரி, எத்தனை தொகுதி இருக்கு? நானூறு தொகுதிக்கு மேலே வச்சிருக்க. உத்தரப்பிரதேசம் ரெண்டா பிரி, ஏன் பிரிக்க மாட்டேன்? அது அவ்வளோ ஓ ஓட்டு அதானே. என்ன ராஜா நீ, அதெல்லாம் சும்மா தான் பேசிப்பாங்க. நாங்க கொடுத்ததை அஞ்சு தலைநகராக மாற்றணும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன நாடுகள்லாம் அப்படிதான் வச்சுக்கிறது. இப்போ நமக்கு வந்து ஒரே இடத்துல எல்லாம் கல்வி மருத்துவம்லாம் கிடைக்குங்கிறனால மக்கள் கிராமங்களை காலி பண்ணிட்டு அங்கே குவியறதுனால பிதுங்கி வழியுது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அஞ்சா பிரிக்கணும். இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், கலை பண்பாட்டுக்கு மதுரை, தொழில் வளர்ச்சிக்கு கோவை வச்சுக்கிடுவோம். இப்போ திரைக்கலை, கணினி, இந்த கப்பல் போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து இதுகளுக்கு வந்து நம்ம சென்னையை வச்சுக்கலாம். இப்போ இந்த ஆன்மீகத்துக்கு வழிபாட்டுக்கு நம்ம மெய்யியலுக்கு கன்னியாகுமரியை வச்சுக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு அஞ்சு தலைநகரங்களை பிரிக்கும் போது நிர்வாகத்துக்கு திருச்சியை வச்சிடலாம். ஏன்னா இப்போ எதுக்கு திருச்சின்னா எம்ஜிஆர் அதை தேர்வு பண்ணார். அதுக்கு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் எந்த பகுதியிலேருந்து வந்தாலும் ஒரே நாளில் திருச்சிக்கு வந்துட்டு திரும்பிடலாம். ஆனால் நீங்கள் சென்னைக்கு வரணும்னா கன்னியாகுமரியில் வந்தால் வர ஒரு நாள், அங்கே ஒரு வேலையை செஞ்சுட்டு திருப்பி வர ஒரு நாள், ரெண்டு நாள் மூணு நாள் செலவு பண்ண வேண்டியது இருக்குது. அதனால தான் பாருங்க எல்லா கட்சியும் மாநாடை திருச்சியில தான் போடும். ஏன்னா ஒரே நாளில் வந்துட்டு திரும்பி போயிடலாம். அப்போ திருச்சியை மையப்படுத்தி அதை நிர்வாக தலைநகராக மாற்றணும். அப்படி மாற்றிட்டீங்கன்னா ஒரு எளிய உதாரணம், ஒரு வெள்ளம் இப்படி இருக்கு, இங்கே வச்சுட்டீங்க, எல்லா எறும்பு ஈயும் இங்கே குவியும். அஞ்சா உடைச்சு அங்கங்கே வச்சுட்டீங்க, அங்கே சேர்ந்துடும், நெரிசல் இருக்காது, வாழ்விடத்திலே வளர்ச்சி வந்துடும். சென்னையில் என்ன கிடைக்குமோ அது என் மக்களுக்கு மதுரையில் கிடைச்சிரும். சென்னையில் என்ன கிடைக்குமோ அது கோயம்புத்தூர்ல கிடைச்சிரும். சென்னையில் என்ன கிடைக்குமோ அது வந்து இப்போ கன்னியாகுமரியில் கிடைச்சிரும். சென்னையில் என்ன கிடைச்சது வர அது திருச்சியில் கிடைச்சிரும். அப்படி வரும்போது உங்களுக்கு சரியாயிரும். அதுதான் அதுதான் அது கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் எம்ஜிஆர் அதை தொடங்கி செஞ்சிருப்பாரு. அது அன்றைக்கு இருந்த ஐயா கருணாநிதி எல்லாம் விரும்பலை, அதை எதிர்த்து பேசி அதை முடக்கி போட்டாங்க.